இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான பதிவு வர பௌர்ணமி அன்னைக்கு, ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்குமே நம்ம வந்து திருவருட்பா அப்படின்னு சொல்லக்கூடிய 6 திருமுறைகள் இருக்கு பாருங்க. அதில் ஒரு திருமுறையில் வரக்கூடிய சின்ன ஒரு அகவல் அப்படின்னு எழுதியிருக்காங்க. யாரு? நம்ம வள்ளலார் எழுதியிருக்காரு. அந்த விஷயத்தை நம்ம பாராயணம் செய்கிறோம். எப்போனா ஈவினிங் 6 மணிலேருந்து 8 மணிலும் பாராயணம் செய்கிறோம். அதில் முக்கியமாக ஆரம்பிக்கிறது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அந்த பாடல் முழுமையாக நம்ம படிக்கிறோம். இது எப்படி எப்படி படிக்கிறோம்? 2 மணி நேரம், இது 2 மணி நேரம் ஆகும் அந்த புக்கு கம்ப்ளீட்டாக படித்து முடிக்கிறது. எப்படி பண்ணுறோம்? அதனால ஒரு கூட்டு பிரார்த்தனை அங்கே நடக்கும். யார்? எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரே பாடல், அதாவது அந்த அகவல்ன்ற ஒரு விஷயத்த முழுமையாக பாராயணம் செய்யும்போது, பாராயணம் என்ன தெரியுங்களா? சும்மா அப்படி படிக்கிறது கிடையாது. அந்த மனம் உருகி மனம் அப்படியே ஒன்றி போய் அந்த வார்த்தைகள் கூட சேர்ந்து அப்படியே மெல்ட் ஆகி போகிறதாங்க பாராயணம். சரிங்களா? அந்த பாராயணம் நம்ம படிக்க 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 நமக்குள்ள எக்கச்சக்கமான விஷயங்கள் மாறும். நிறைய பேர் சொல்லியிருக்கிற விஷயம், இந்த 2 மணி நேரம் உட்காந்து அகவல் பாராயணம் பண்ணுங்க. குரூப்பில் நிறைய பேர் படித்தாங்க. நான் சும்மா தான் உட்காந்துருந்தேன், நான் ஜஸ்ட் கேட்டுக்கிட்டு மட்டும்தான் இருந்தேன். ஆனால் எனக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் வருது, எனக்கு கண்ணிலேருந்து தண்ணி தண்ணி தனியாக வருது, என் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு வாசனை மாறுது, ஒரு திடீர்னு ஒரு விபூதி வாசனை வருது, திடீர்னு சாம்பிராணி வாசனை வருது, என்ன நடக்குதுன்னே தெரியலை, ஒரு மாதிரி மாறிடுச்சு. எங்கள் மனசுலாம் அப்படியே ஒரு பாரமாக இருந்த மனசு இலகி விட்டது, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக போயிடுச்சு சொல்கிறாங்க. உலகம் நம்ம மனசு நிலை, நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்குள்ள என்னெல்லாம் இருக்குது, அது எப்படி சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குதுன்றத பல விஷயங்கள் நம்ம தினமுமே இப்போ 47 நாள் தொடர்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கோம். அது மூலியமாகவும் ப்ளஸ் நிறைய விஷயம் நம்ம புரிஞ்சிக்கிட்டு நம்ம அதை மாற்றிக்க முடியும். அப்போ என்ன நடக்கும்னு கேட்குறீங்களா? இப்போ நமது உள் உலகம் மாறும்பொழுது, இன்னர் வேர்ல்டு உள்ளுக்குள்ளே இருக்க உலகம் மாறும்போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நம்ம நினைக்கிற மாதிரி மாற ஆரம்பிக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான பாசமான அன்பான ஒரு குடும்ப சூழ்நிலை இருக்குது. எஸ், மாறும். என்னங்க இப்போ தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, இது நடந்துகிட்டு இருக்கு. இதையே திரும்ப திரும்ப நினச்சிக்கிட்டு இருக்கோம், அதுதான் திரும்ப திரும்ப நடக்கும். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான பதிவு வர பௌர்ணமி அன்னைக்கு, ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்குமே நம்ம வந்து திருவருட்பா அப்படின்னு சொல்லக்கூடிய 6 திருமுறைகள் இருக்கு பாருங்க. அதில் ஒரு திருமுறையில் வரக்கூடிய சின்ன ஒரு அகவல் அப்படின்னு எழுதியிருக்காங்க. யாரு? நம்ம வள்ளலார் எழுதியிருக்காரு. அந்த விஷயத்தை நம்ம பாராயணம் செய்கிறோம். எப்போனா ஈவினிங் 6 மணிலேருந்து 8 மணிலும் பாராயணம் செய்கிறோம். அதில் முக்கியமாக ஆரம்பிக்கிறது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அந்த பாடல் முழுமையாக நம்ம படிக்கிறோம். இது எப்படி எப்படி படிக்கிறோம்? 2 மணி நேரம், இது 2 மணி நேரம் ஆகும் அந்த புக்கு கம்ப்ளீட்டாக படித்து முடிக்கிறது. எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு டீமாக குரூப்பாக எல்லாருமே ஒரே நேரத்தில் ஜாயின் பண்ணிவிட்டு, ஆன்லைனில் தாங்க ஜாயின் பண்ணிவிட்டு, ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 100 பாடல் படிப்பாங்க. அடுத்தவங்க இன்னொரு அடுத்த 100 பாடல் படிப்பாங்க, அடுத்தவங்க அடுத்த 100 பாடல் படிப்பாங்க. இந்த மாதிரி 100 100 100 பாடலாக படிச்சு ரிப்பீட் பண்ணிக்கிட்டு, அதாவது ஒரு ஒருத்தராக படிச்சுக்கிட்டே வருவோம்.
இதனால ஒரு கூட்டு பிரார்த்தனை அங்கே நடக்கும். யாரு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரே பாடல், அதாவது அந்த அகவல்ன்ற ஒரு விஷயத்த முழுமையாக பாராயணம் செய்யும்போது, பாராயணம் என்ன தெரியுங்களா? சும்மா அப்படி படிக்கிறது கிடையாது. அந்த மனம் உருகி மனம் அப்படியே ஒன்றி போய் அந்த வார்த்தைகள் கூட சேர்ந்து அப்படியே மெல்ட் ஆகி போகிறதாங்க பாராயணம். சரிங்களா? அந்த பாராயணம் நம்ம படிக்க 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 நமக்குள்ள எக்கச்சக்கமான விஷயங்கள் மாறும். நிறைய பேர் சொல்லியிருக்கிற விஷயம், இந்த 2 மணி நேரம் உட்காந்து அகவல் பாராயணம் பண்ணுங்க. குரூப்பில் நிறைய பேர் படித்தாங்க. நான் சும்மா தான் உட்காந்துருந்தேன், நான் ஜஸ்ட் கேட்டுக்கிட்டு மட்டும்தான் இருந்தேன். ஆனால் எனக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் வருது, எனக்கு கண்ணிலேருந்து தண்ணி தண்ணி தனியாக வருது, என் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு வாசனை மாறுது, ஒரு திடீர்னு ஒரு விபூதி வாசனை வருது, திடீர்னு சாம்பிராணி வாசனை வருது, என்ன நடக்குதுன்னே தெரியலை, ஒரு மாதிரி மாறிடுச்சு. எங்கள் மனசுலாம் அப்படியே ஒரு பாரமாக இருந்த மனசு இலகி விட்டது, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. சிலர் படித்தவங்க எக்கச்சக்கமான விஷயங்கள், அதாவது படிக்காமல் இந்த காதில் கேட்டவங்களுக்கே இவ்வளோ உணர்வு கூட்டு பிரார்த்தனை லைவாக நடக்கும்போது, லைவ்னா ஆன்லைன் லைவ், சரிங்களா? அப்போ படித்தவங்க அவங்களோட அனுபவம் வேற மாதிரி இருக்குது, இன்னும் சூப்பராக இருக்குது, யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு, யாரோ சென்ஸ் ஆச்சு, எனக்கு வந்து டச் பண்ண மாதிரி இருந்துச்சு, யாரோ எங்கிட்ட பேசின மாதிரி இருந்துச்சுன்னா என்னென்னமோ சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. எப்போ நம்ம மனமுருகி, அதுவும் அன்னைக்கு பௌர்ணமி வேறீங்களா, மனமுருகி நம்ம மனசார கூப்பிடும்போது யாரு, நம்ம மகான்கள், மகரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள் எல்லாமே நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நமக்கு ஆசீர்வாதம் தருகிறார்கள். இந்த அகவல் பாராயணம் பண்ணும்போது வார மாசத்துல ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் அந்த 2 மணி நேரம் படிக்கிறதுனால வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. நீங்களும் இதில் பங்கு பெற்று பயன்பெறுவதற்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் பாக்ஸ், இந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, நீங்களும் அதில் கலந்துக்கோங்க. என்கிட்ட புக்கு இல்லை, நான் வந்து எனக்கு படிக்க தெரியாது, நான் இங்கிலீஷ் படிக்க தமிழ் படிக்க தெரியாது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட்டு கலந்துக்கோங்க. அந்த பாடல் கேளுங்க, அவங்க மற்றவங்க படிக்கிறது கேட்டால் கூட போதும். இல்லை எனக்கு நல்லா படிக்க தெரியும், அகவல் பாராயணம் நான் பண்ணுவேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்களும் வாங்க, வந்து கலந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு மாதம் மட்டும் கிடையாது, எவ்ரி மந்த் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம், அங்கே தான் இங்கே வரப்போகிறோம். இருங்க வரேன். சரி, அகவல் பாராயணம் பண்ணலாங்க. இதனால நல்ல நன்மைகள் நடக்குதுன்னு சொல்றீங்க, நானும் உணர்ந்திருக்கிறேன், கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிறது, நானும் உணர்ந்திருக்கேன், கலந்துக்கிறேன். சரி, இதனால பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இன்னும் சில விஷயங்கள் என்னோட வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என்னோட சூழ்நிலைகள் சரியா இருக்க மாட்டேங்குது, நான் கரெக்டாக இருக்கேன், என்னோட சூழ்நிலைகள் சரியா இருக்க மாட்டேங்குது, எனக்கான விஷயங்கள் சரியா நடக்க மாட்டேங்குது. நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறேன், மற்றவங்க அந்த மாதிரி டெமாலிஷ் பண்ணிடுறாங்க, டேமேஜ் பண்ணிடுறாங்க, இடி இடிக்குது. நான் மற்ற விஷயங்கள் எதிர்பார்க்கிறேன், ஆனால் நான் ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி போகும்போது கூட இருக்கிறவங்க என்ன ஒரு மாதிரி டேமேஜ் பண்ணி விட்டுறாங்க. ஏன் அது நடக்குதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. திரும்ப திரும்ப ஒரே விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடக்குதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. என்னோட வாழ்க்கைக்கு எது காரணம் எனக்கு தெளிவாக புரிய மாட்டேங்குது. நல்ல எண்ணத்தோட தான் இருக்கிறேன், நல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் என்னமோ தெரிலங்க, மாற மாட்டேங்குது வாழ்க்கையில், என்னமோ தெரியல, அப்படியே யோசிச்சுட்டு இருக்கோம் பாருங்க. அது ஒன்றும் இல்லைங்க, சாதாரண சின்ன விஷயம்தான். வெளியில என்ன நடக்குதோ அதற்கு முன்னாடி நமக்குள்ள ஒரு விஷயம் நடந்து விடுகிறது.
நம்ம மனசால ஒரு விஷயம் உருவாக்குறோம், அது வெளியில நடக்கிறது. அது எப்படிங்க மனசால? நான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன், எல்லாரும் என் கூட அன்பாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் அது எப்படிங்க அது மாறுதுன்னு சொல்றீங்களா? இப்போ ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்கலாம். யார் யாரெல்லாம் இன்னைக்கு கோவப்பட்டீங்க? நீங்களே உண்மையை சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் இன்னைக்கு கோவப்பட்டீங்க? கமெண்ட்ல போடுங்க. நீங்கள் ஒரு தடவை கோவப்பட்டேன், ரெண்டு தடவை கோவப்பட்டேன், அஞ்சு தடவை கோவப்பட்டேன், கமெண்ட்ல நம்பர் மட்டும் போடுங்க போதும், நம்ம அப்புறம் புரிஞ்சுக்கலாம். யார் யாரெல்லாம் இன்னைக்கு கோவப்பட்டீங்க? சரி, கோவம்ங்கிறது மனசுல வரக்கூடிய விஷயமா இல்லை உடம்புல வரக்கூடிய விஷயமா? கோவம்ங்கிறது மனசுல வரக்கூடிய விஷயம். அதனால உடம்பு வேற மாதிரி ரியாக்ட் பண்ணும். எடுத்து அடிக்கிறது, போட்டு சண்டை போடுறது, இதெல்லாம் அதெல்லாம் வேற ரியாக்ஷன், அது உடம்புல ஏற்படக்கூடிய ரியாக்ஷன். ஆனால் மனசுல ஏற்படக்கூடிய அந்த கோபம்ன்ற ஒரு விஷயம், கண்ணு செவந்து போகுது, அப்படியே கண்ணெல்லாம் அப்படி செவந்து போகுது, நமக்கு ஒரு டென்ஷன் ஆகுது, ஹார்ட் பீட் அதிகமாகுது, பிபி அதிகமாகுது, என்ன செய்கிறோன்னு தெரியல, வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி இப்படிலாம் போட்டு என்னென்னமோ பண்ணுது. நல்லா கவனிச்சுக்கோங்க, மனசுல ஏற்பட்டக்கூடிய ஒரு விஷயம் இருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. மனசுல ஏற்பட்ட ஒரு விஷயம் உடம்பை இந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுதுன்னா நம்ம உடம்ப மனசு எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்குன்னு பாருங்க. புரியுதுங்களா? இப்ப நீங்க சரிங்க, கோவப்பட்டது எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் தானே, மற்றவங்க யாரோ எதுவும் செஞ்சாங்க அதனால தான் நான் கோவப்பட்டேன் கிடையாது. உங்க மனசுக்குள்ள ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா வெளியில எங்கேயோ சண்டை நடந்துகிட்டு இருக்கும். உங்க மனசுக்குள்ள ஒரு குழப்பமான நிலை வருதுன்னா ஒரு மாதிரி என்னடா பண்ண, அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணோம்னா உங்ககிட்ட யாரும் வந்து உங்களை குழப்பி விட்டுருவாங்க. ஏற்கனவே நான் குழப்பத்துல தான் இருக்கேன், நீ ஏன்பா வந்த? ஏற்கனவே நம்ம குழப்பத்துல இருந்ததுனால தான் அவங்கள நம்ம வந்து குழப்புறாங்க. புரியுதுங்களா? நம்ம என்னைக்காவது ஹார்ட் பீட் அதிகமாகணும், எனக்கு பிபி இன்க்ரீஸ் ஆகணும், கண்ணுலாம் செவந்து போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? இல்லையே. கோவன்ற ஒரு உணர்வு தானே இவ்வளோத்தையும் மாற்றி விடுது. இப்போ சிம்பிள் விஷயங்க, ஒருத்தவங்க உங்ககிட்ட அறிவு இருக்கான்னு கேட்குறாங்க, நீங்கள் உடனே என்ன பதில் சொல்லுவீங்க? எனக்கு அறிவு இருக்கு, உனக்கு அறிவு இருக்கான்னு ஏந்திரிச்சு கோவமாகவும் பேசலாம். அடுத்தது, அப்படிலாம் என்கிட்ட எதுவும் இல்லைங்க, எங்கள் வீட்டில் அந்த மாதிரிலாம் வளர்க்கலை, நான் என்ன ரொம்ப நல்ல பையனாக வளர்த்துருக்காங்க, அந்த அறிவுன்ற விஷயம்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு கிண்டலாகவும் பதில் சொல்லலாம். இதே சீரியஸாக அடுத்த பதில், நீங்கள் எது என்ன கேட்குறீங்கன்னு புரியுது, பட் ஆனால் என்ன தப்பு என்ன மிஸ்டேக்னு சொல்லுங்கள், இவ்வளோ ஹார்ஷாக பேசாதீங்க, பொறுமையாக பேசுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட நம்ம பொறுமையாகவும் பேசலாம். இந்த ஆப்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. புரியுதுங்களா? அவங்க கிட்ட எப்படி பேசணுன்ற ஆப்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. அவங்க கோவத்தை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆனால் நம்ம கிட்ட வரக்கூடிய விஷயத்த இப்போ நல்லா தெரிஞ்சு புரியுதுங்களா? எது? நம்ம உள் உலகத்தை மாற்றினால் வெளி உலகம் மாறும். இதுதான் இன்னர் வேர்ல்டு. இதற்கான பயிற்சிக்கான இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் தான் நம்ம 8ஆம் தேதி அன்னைக்கு ஈவினிங் 6 to 8 class இருக்குது. நீங்கள் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் அந்த குரூப்லேயே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுங்க. நமது உள் உலகம், நம்ம மனசு நிலை, நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்குள்ள என்னெல்லாம் இருக்குது, அது எப்படி சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குதுன்றத பல விஷயங்கள் நம்ம தினமுமே இப்போ 40 நாள் தொடர்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கோம். அது மூலியமாகவும் ப்ளஸ் நிறைய விஷயம் நம்ம புரிஞ்சிக்கிட்டே நம்ம அதை மாற்றிக்க முடியும். அப்போ என்ன நடக்கும்னு கேட்குறீங்களா? இப்போ நமது உள் உலகம் மாறும்பொழுது, இன்னர் வேர்ல்டு உள்ளுக்குள்ளே இருக்க உலகம் மாறும்போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நம்ம நினைக்கிற மாதிரி மாற ஆரம்பிக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. பாசமான அன்பான ஒரு குடும்ப சூழ்நிலை இருக்குது, எஸ் மாறும். என்னங்க இப்போ தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, இது நடந்துகிட்டு இருக்கு. இதையே திரும்ப திரும்ப நினச்சிக்கிட்டு இருக்கோம், அதுதான் திரும்ப திரும்ப நடக்கும். அந்த நினைவை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு நீங்க இனிமேல் என்ன நினைக்க போறீங்க? உங்க உள் உலகத்துல நல்ல நல்ல விஷயங்கள் நினைக்க போறீங்க, மாற ஆரம்பிக்குது. இதற்கான பயிற்சி தான் இது, இன்னும் இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ், சரிங்களா? இதில் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லித் தருவாங்க, நீங்கள் இதில் கலந்துக்கோங்க. இது இலவசமாக தான் நம்ம நடத்துகிறோம் இந்த இன்ட்ரோடக்ஷன் கிளாஸை. அதுக்கப்புறம் தொடர்ந்து 40 நாள் தியானம் இருக்குது, அதுவும் நம்ம இலவசமாக தான் நடத்திட்டு இருக்கோம். நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறணும்னு எனக்கு ஆசை இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் நல்லா இருக்கும், நீங்கள் ஆசைப்பட்டால் தாராளமாக நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக மாறிவிடும். வாங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நம்ம வாழ்க்கையை முன்னேறிக்கலாம். அவங்க வாழ்க்கையை அவங்க முன்னேற்றிக்கலாம். இதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி முன்னேற்றிக்கலாம், சரிங்களா? வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வோம். வாழ்வோம், வாழ வைப்போம். வாழ்க வளமுடன்.